வணக்கம். nerupputhamizhan. அற்புதமான அழகிய ஒரு சின்ன கிராமம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். இதே இது நம்ம ஊரில் இருந்தால் என்ன தெரியுமா சொல்லுவோம்? காலனி வீடுப்பா, பார்த்தா தெரியலையா அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஊர் அரசியல் காலனிகளில் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது போல் ஒரு சின்ன அற்பு அற்புதமான ஒரு சின்ன கிராமம், சுற்றி இருக்கக்கூடிய காடுகள், அங்கே சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. ஒரு பத்து பத்து வீடுகள் இந்த பகுதிகளில் இருக்குது. america அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன நினைக்கிறோன்னா, மிகப்பெரிய நாடு, உலகத்தில் தலை சிறந்த நாடுங்கிறது உண்மைதான். ஆனால் இங்கும் சில எனக்கு கிடைத்த ஒரு தகவல்கள், அதாவது அது அதிகாரப்பூர்வமாக உண்மையா என்னன்னு தெரியல, கரண்ட்டு இல்லாத இடங்களும் இங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்திருக்கு. அது உண்மையா என்னங்கிறத ஆய்வு பண்ணுவோம். இங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் பார்க்கும்போது நம்ம ஊர்களெல்லாம், நம்ம ஊரில் பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிராமங்கள் தான் அதிகமாகவே நம்ம ஊரை காட்டிலும் இருக்குது அப்படிங்கிறது தான்.